கவர்மெண்ட்டு கட்டி கொடுத்துருக்கு, அதுக்கு தகுந்த அவ்வளோ ஃபெசாலிட்டி ரெடி பண்ணி கொடுக்கணுமா இல்லையா? அது ரெடி பண்ணி கொடுக்காம பாதையும் இல்லாமல் ட்ரைனேஜும் இல்லாமல்
என் பேர் கீதாராணிங்க. தமிழ் நகர் காந்தி கிராமத்தில் தமிழ் நகர் குடியிருப்பில் இருக்கோம். நாங்கள் ஹவுஸ் வீட்டில் வீடு வாங்கி இருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷமாக அந்த ஊரில் இருக்கோம். அந்த வீட்டில் எங்களுக்கு பின்னாடி இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அடுக்கு மாடி கட்டடம் கட்டினாங்க, நாலு அடுக்கு மாடு. நாங்கள் எவ்வளோ போராடினாலும் அதையும் மீறி வீடு கட்டிட்டாங்க. தண்ணி வசதி இல்லைன்னு சொல்லி நாங்கள் போராடினோம். அதுக்கு பின்னாடி இப்போ ட்ரெயினஸ் வந்து எங்கள் வாசலில் வந்து நிற்கிது. நாங்களும் நெதான் சொல்கிறோம், குழந்தைங்க வச்சுருக்கோம், இப்படி இருக்குன்னு. எங்களுக்கு தெரியாது, நீங்கள் அங்கே போங்க, இங்கே போங்க, திருச்சிக்கு போங்க, அப்படி இப்படி எல்லாரும் எங்களை எங்களுக்கு அலைக்கழி பண்ணுறாங்க. நாங்கள் கவுன்சிலர்லையும் சொல்லிட்டோம், நீங்கள் போய் கவுன்சிலரை பாருங்கங்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல சொல்கிறாங்க. நாங்கள் குழந்தையில வச்சுட்டு என்ன செய்ய சொல்கிறீங்க? வெறும் டிச்சு தண்ணி தான் வாசல் ஃபுல்லாக, கீழே வாசலை விட்டு இறங்க முடியல எங்களால். குழந்தைகளை வச்சுருக்கோம், ஒரே காய்ச்சல், டைபாய்டு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல், குழந்தைகளுக்கு அரிப்பு, சிரங்கு சொரியமாக இருக்குது.
கவர்மெண்ட்டு கட்டி கொடுத்துருக்கு, அதுக்கு தகுந்த அவ்வளோ ஃபெசாலிட்டி ரெடி பண்ணி கொடுக்கணுமா இல்லையா? அது ரெடி பண்ணி கொடுக்காம பாதையும் இல்லாமல் ட்ரைனேஜும் இல்லாமல் சாலையும் சரி அது இது இல்லாமல் இருந்தால் மக்கள் எதில் பயன்படுத்துவாங்க? திடீர்னு ஏதாவது ஒரு டெத்து, ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டு இதாகிடுச்சுனாக்கா அதுக்கு யார் பொறுப்பு? கவர்மெண்ட் பொ பொறுப்பு ஏற்றுக்கிறோமா? மொதல் அரசு அரசு வந்தது அந்த அரசு பொறுப்பு ஏற்றுக்க முடியுமா? இல்லை இந்த அரசு செய்யலைங்கப்போ அவங்க அவங்கள பொறுத்து பொறுப்பு ஏற்றுக்குவாங்களா? யார் இல்லை கவுன்சிலரே பொறுப்பு ஏற்றுக்குவாங்களா? இல்லை மேயரே பொறுப்பேற்றுவாங்களா? யார் பொறுப்பேற்றுக்கிறது? கமிஷனர் பொறுப்பேற்றுவாங்களா? யார் பொறுப்பேற்று? ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அது யார் பொறுப்பேற்றுக்கிறது? அதனால இது அரசிடம் இது பண்ணி தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இல்லாட்டி எல்லாம் மக்கள் பூரா போராட்டம் நடத்தணும் செய்யணும்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வர விடாமல் தடுக்கணும்.
ஹவுசிங் போர்டு குடியிருப்பில் குடியிருக்கிறோம். தமிழ் நகரில் பக்கத்தில் நாலு மாடி கட்டடம் இருக்குது. எந்த ஒரு ட்ரைனேஜ் வசதி இல்லாமல் அப்போ கட்டுற போது தடுத்தோம். நாங்கள் கட்டாதீங்கன்னு தடுத்தோம். நீங்கள் வந்து டிச்சி தண்ணி போகிறதுக்கு, ட்ரைனேஜ் தண்ணி போகிறதுக்காக நீங்கள் வழி பண்ணிட்டு வீட்டை கட்டுங்க அப்படின்னு நாங்கள் எல்லாம் தடுத்தோம். துப்பாக்கியோட வந்து நின்றுட்டாங்க. சுட்டு போடுவேன் அப்படின்னு வந்து நின்னாங்க. சுட்டாலும் பரவாயில்லன்னு நாங்கள் எல்லாம் போய் நின்னோம். நீங்கள் சுடுங்க, செத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் எல்லாம் போய் மறியல் பண்ணணும். அப்புறம் எல்லாம் பெரிய ராணுவ ரிசீவர் எல்லாம் வந்து இறங்கி எல்லாம் எல்லாம் மிரட்டினாங்க. மிரட்டி அந்த விஷயம் போட்டிருக்கிறவங்கள ஒரு புருஷன் பொண்டாட்டி பிடிச்சி, அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை, யாரும் கேட்பறதுக்கு யாரும் இல்லை, பிடிச்சி அடிச்சிட்டாங்க. அடிச்சதில் அவங்க ரெண்டு பேருமே ரயிலில் வந்து செத்தும் போயிட்டாங்க. அவங்க இல்லை. இப்போ ட்ரைனேஜ் தண்ணி ஓரா தெருவுக்குள்ளே வருது. நாங்கள் காலையிலையும் போனோம், நேற்றும் போய் சொன்னோம், இதுக்கு பார்த்து ரெடி பண்ணுங்கம்மான்னு சொன்னோம். நேற்று சொன்னாங்க வந்து லாரி வச்சு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு போனோம், அது ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தண்ணி எடுத்து விட்றோமா சந்தராங்கிறமா அந்த அம்மா சொல்லுது.
பக்கத்தில் இருக்கிறவங்க நல்லா ஆம்பளை எல்லாம் எங்களை பார்த்துட்டு சிரிக்கிறானுங்க. நாங்க என்ன பண்றது? நீங்க வந்து இதுக்கு தக்கப்படியான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா ஒண்ணு சீமானை கொண்டுட்டு வந்து காலையில அங்க ரோட்ல நிப்ப மறியல் பண்ணுவோம். சீமானையோட தான் காலையில வருவோம். எங்களுக்கு ட்ரைனேஜ் இது வந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கல. எங்களுக்கு குழந்தைகள் எல்லாம் ரொம்ப பாதிப்பா கிடக்குறோம். எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கலன்னா நாங்க காலையில ரோட்டை வந்து மறியல் பண்ணுவோம்.